ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் Dude bison diesel படத்துக்கான டே எயிட் புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக இரநூத்தி அறுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Bison. இந்த படத்துக்கு சென்னையில் இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பன்னெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Diesel. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இப்போ இந்த மூணு மூவிஸை லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Dude movie last twenty four ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் மொத்தமாக three thirty two point seven six K ticket book ஆயிருக்கு. And Bison twenty seven point seven nine K tickets book ஆயிருக்கு. டீசல் ஃபைவ் கேக்கும் கீழே புக்கிங்ஸ் நடந்திருக்கிறதால இதுக்கான டேட்டாக இன்னும் காட்டலை. இப்போது இன்றைக்கி டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக சென்னையில் இரநூத்தி எண்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி அறுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இருபத்தி நாலு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. இதுவே பைசன் படத்துக்கு பார்த்தோம்னா நேற்று இரநூத்தி பதிமூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி முப்பத்தி மூணு ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டீசல் படத்துக்கு நேற்று எழுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஐம்பத்தி ஆறு ஷோ மட்டும்தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஷோ கம்மியாக ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா நேற்று டியூட் படத்துக்கு மொத்தம் ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கும் ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஆனால் பைசன் படத்துக்கு நேற்று ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி பன்னெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஆறு ஷோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போது நேற்று total twenty four hours booking கவுண்ட்டையும் இன்றைக்கி total twenty four hours booking கவுண்ட்டையும் compare பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக sixty point eighty four K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி thirty two point seven six K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி twenty eight point zero eight K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. பைசன் படத்துக்கு நேற்று fifty two point six six K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி twenty seven point seven nine K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி twenty four point eight seven K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. டியூட், பைசன், டீசல் இந்த மூணு படத்துலையுமே டியூட் அண்ட் டீசல் படத்துக்கு நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட் ஹெவியாக ட்ராப் ஆயிருக்கு. பட் பைசன் படத்துக்கு மட்டும் முப்பத்தி மூணு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Kantara படத்துக்கு நூற்றி முப்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. So yeah video இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.